puliyarai valikattum maligai karuppasamy, புளியரை valikattum maligai karuppasamy, கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, புளியரை valikattum maligai karuppasamy, புளியர் பாண்டி சித்தருக்கு, முப்பத்தி முப்பது தேவர்களுக்கு, அன்னை ஆதிபரா சக்திக்கு, அகத்தீஸ்வர முனிவருக்கு, புளியர் பாண்டி சித்தருக்கு, புளியர் பாண்டி சித்தருக்கு, சபரிகிரி ஈசனுக்கு, சபரிகிரி ஈசனுக்கு, புளியரை valikattum maligai karuppasamy, அன்னை காளிக்கு, அன்னை காளிக்கு, அன்னை காளிக்கு, அன்னை ஆதிபரா சக்திக்கு, முப்பத்தி முப்பது தேவர்களுக்கு, பதினெட்டு சித்திரங்களுக்கும், புளியரை valikattum maligai karuppasamy, அன்னையன் கருப்பசாமிக்கு, கைலவன் கருப்பசாமிக்கு, பூலோக சக்கரவர்த்திக்கு, புளியரை valikattum maligai karuppasamy.
Valliyur எப்படியாவது பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு அவளை சம்மதிக்க வச்சாச்சு. உண்மையா இல்லையா? ஒன்றரை வருஷம் என்ன ஒரே புடியா புடிச்சு, கற்பா நீ தான் எப்படியாவது என் புள்ளைய வாழ வைக்கணும் அப்படின்னு என்ன புடியா புடிச்சு கொதடை பிடிச்சலாம். உண்மையை சொல்லுடா. அதே மாதிரி அந்த பிள்ளையும் ஒரு மனநிலை இல்லாம தற்கொலை பண்ணி செத்துருவோமா என்ன செஞ்சிடணும் தானா அவளை பல பொய்களை சொல்லி அவ மனசை தேற்றி அவளை பக்குவமா கொண்டு வந்து ஒரு நிலைக்கு கொண்டு வந்து இப்ப வாழறதுக்கு வழி வகுத்துட்டேன். இதா பாரு, பொருத்தமில்லைன்னு அவ நினைக்கலாம், மஞ்ச பூக்கும் சிவப்புக்கும் ஒட்டுமா? ஆனாலும் இந்த மனக்கோலத்தை நான் கொண்டு வந்து சேர்த்தாச்சு. இந்தா மங்களகரமா வாழ வச்சு பிரிவு இல்லாம பெருமையோடு காப்பாத்தித்தானே. காயும் கனியாகும். ஒரு ஆம்பளை பையன் பிறப்பான், என் பேர் வைக்கணும். என்ன பேர் வைப்ப சொல்லு? இந்தா ஆனந்தமா இருடா, வெற்றி உண்டு போ. என்னப்பா வள்ளியூர்? வள்ளியூர் நான் கூப்பிட்டுக்கிறதுனே.
சரி.
வீட்டுல உடல்நிலை சரியில்லாத யாருக்கு?
வரலாம். இது யாரு?
தம்பி
அக்கா உட்காரு,
தம்பி
எந்திக்க முடியாது, பக்கத்துல நின்னு.
ஆ நமச்சிவாய்.
திருக்குறுங்குடி நம்பி எங்க இருக்கிறார்?
நம்பி ஆ பக்கத்துல தான், பக்கத்து ஊரு.
போயிருக்கீங்களா? ஏன் போகலப்பா?
நம்பி பத்து நம்பி பத்து நம்பி கோவில். அப்படியா?
மேல நின்ற நம்பி, அங்க அன்னதானம் நடக்கும்.
ஆ
போயிருக்கியா நீ? ஒரு முறை அங்க போகணும். அந்த ஏரியாவில இருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உனக்கு தேவைப்படுகிறது. அதனாலதான் அதை சொல்லுவேன். இல்லைன்னா சொல்லுவேனா?
இல்லை இல்லை,
கிடையாது. திருவாசகம் முற்றோதல் படிச்சிருக்கியா?
அளவுக்கு இல்லை, பெரிய படிப்பு ஒன்றும் இல்லை.
தெரிஞ்சிருக்கிற. உனக்கு என்ன வேணும்ப்பா? தொடாம நின்னுக்கா, கால் வந்துட்டு வா. பக்கத்துல வாப்பா, பக்கத்துல வாப்பா, பக்கத்துல வாப்பா, பக்கத்துல வாப்பா. அப்படித்தான் சில சமயத்துல இந்த இடத்துல உறுத்துறது மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. அந்த ஆள் அப்படி நெஞ்சு படபடப்பு வலி வர்ற மாதிரி ஒரு கணக்கு வருது. உண்மையா இல்லையா? இதுல எதுவும் உயிருக்கு சேதம் ஏற்பட்டுருமோங்கிற ஒரு பயம். இன்னும் சில கடன்கள் இருக்கு, கடமைகள் இருக்கு. அதுக்கு முன்னால போயிட்டா பிரச்சனை ஆயிருமே, அதனால எனக்கு ஆரோக்கியமும் வேணும் வருமானமும் வேணும்னு ஒரு கேள்வி கேட்க கால் வந்துட்டுவான். பொண்டாட்டி சொல்ல கேட்க மாட்டேக்கல்லே. எங்கிருந்தோ வந்தான். இந்த கனியை பார், நல்ல சுத்தி பார், சுத்தி பார். என்ன இருக்கு?
போடு.
இந்த கோடுக்கு பேர் ஆபரேஷன். இந்த கோடுக்கு பேரு அதான். அந்த கனியை தேடி எடுத்தேன். உன் உடம்புல ஒரு சின்ன ஆபரேஷன் பண்ண வேண்டியது இருக்குடா, ஆபத்து வராது. உன் உயிரை காப்பாத்துறதுக்காக அதை செய்யணும், வேற வழி கிடையாது. அதுக்கு வேண்டிய பணமும் நான் தாரேன், ஆயுள் பெறமும் தாரேன், உன்னை நல்ல கீழே விழ விடாம காப்பாத்தியும் தாரேன். ஒரு அம்மா என்ன பார்க்க வந்தாங்க சென்னையில. என்னக்கா ஏற்கனவே ஆபரேஷன் பண்ணிருக்கிய, இன்னும் ரெண்டு ஆபரேஷன் பண்ண வேண்டியிருக்கான்னு. சாமி ஆபரேஷன் பண்ணிட்டேன், எனக்கு ஒண்ணுமே இல்லை, நான் நல்லா இருக்கனே அப்படின்னாங்க. நான் ஊருக்கு வந்து ரெண்டு மாசம் கழிச்சு எனக்கு போன் அடிக்காங்க, நீங்க சொன்ன மாதிரியே டாக்டர் எனக்கு ரெண்டு ஆபரேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா? அதான் நான் சொன்னோம்னா உண்மையா இருக்கும், பொய் இருக்காது. உன்னை காப்பாத்துறதுக்கு சொல்றேன். வெற்றி மாலை கொடு பிள்ளைக்கு. கூப்பிடு கருப்பசாமி.
புளியரை அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
இந்தாப்பா, ஆயுள் கண்டமில்லாம காப்பாத்தி தரேன்டா. இந்தா உனக்கு கடனையும் தீர்த்து தரேன். இந்தா செல்வாக்காயிரு, ஐஸ்வர்யமா வாழ வைக்க. உன்னை வீட்டுல வச்சு பேணிக்கா நல்லா.
உன்னுடைய எல்லைக்குள்ள போன என் தங்கை பராசக்தி காளியுடைய கோயில் அங்க இருக்கு, இருக்கா இல்லையா? இப்போ உன்னுடைய இல்லற வாழ்க்கையை பத்தி ஒரு மனக்குழப்பமும் வேதனையும் உன் மனசுக்குள்ள இருக்கு, உண்மையா? அதே மாதிரி இருக்கிற இடத்துல நீ நிம்மதியா வாழ விடாத அளவுக்கு உனக்கு அக்கம் பக்கத்துல சில சூழ்நிலைகள் சரியில்லாத துன்பம் இப்ப வாட்டுது. அதே மாதிரி உன் பிள்ளைய பத்திய மன வருத்தமும் துயரமும் இருக்கு. கால் வந்துட்டு வா, உட்காருங்கப்பா, நிம்மதியா உட்காருங்க. தாய் உட்காரு. வேற என்னம்மா வேணும் உனக்கு? அக்கம் பக்கத்துல உள்ளவங்க சொல்லி கொடுத்து அது கொஞ்சம் ரிமாண்ட்ல இருக்கு, அதை முடிச்சு தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா. தேவையில்லாம மாட்டிக்கிட்ட மகளே, நீ புரிஞ்சுக்கா. பணம் வேணுமா இடம் வேணுமா?
இடம் தான் வேணும்.
இந்தா ஒரே மிரட்டல்ல அவனை இடத்த உனக்கு பத்திரம் முடிச்சு தாரேன். பத்திரத்தை மூணு தரம் நீ ஆராய்ச்சி பண்ணணும். பேரண்ட்லி டாக்குமெண்ட் அவன்கிட்ட இல்லை. என்ன டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னா தாய் பத்திரம் அவன்கிட்ட இல்லை. புரியுதா? ஆராய்ச்சி பண்ணி வாங்கிக்கா. அப்படி இல்லைனாலும் இடத்த வாங்கிட்டு நான் உனக்கு வில்லங்கத்தை தீர்த்து தரேன். இந்தா அப்படி நல்லா இருக்கு. இந்தா முடிஞ்சாச்சு, ஓடு. கோவில்பட்டி பச்சை கிளி யாருக்கு உடல்? அவருடைய காவலுக்கு ஆயுள் கண்டமில்லாம காப்பாத்தி தந்தா போதுமில்ல? அதே மாதிரி அறுவை சிகிச்சை இல்லாம வெற்றியாக்கி தரணும். கால் வந்துட்டு வா. ஆயுளுக்கு பங்கு இல்லாம ஆக்கி தந்தா போதுமில்ல? உன் குங்குமத்துக்கு யார் வாரா? கால் வந்துட்டு வா. பைரவர் வாரார், கேட்டுருவோம். உன் வீட்டு எல்லைக்குள்ள பைரவர் வாரார். பைரவரை போய் கும்பிட்டு இருக்கியா? செண்பகவல்லியம்மன் கோயிலுக்குள்ள பைரவர் இருக்காரு. போய் மிளகால தீபம் போடு. அப்படி தீபம் போட்டு வரும்பொழுது கால ரூபிணியினுடைய சக்தியை ஒரு மனப்பிரமைக்கு கொண்டு வந்து ஆயுளுக்கு பங்கமில்லாம காப்பாத்தி ஆரோக்கியமாக்கி தரேன். இப்ப கொஞ்சம் பணங்கள் கடன்ல இருக்கு, வெற்றி ஆக்கணும். ஒரு பிள்ளையுடைய வாழ்க்கைக்கு தெளிவான விடை கிடைக்கணும். எல்லாம் ஆக்கிட்டேன். சந்தோஷமா இரு, நல்லா இரு.
வெளிநாட்டுல இருக்க சாமி, காடு நாளாகி போயிட்டே இருக்கு.
அடுத்த வியாழக்கிழமை சாயங்காலம் என்ன நீ பார்க்க வரணும். ஓடு. நாகர்கோவில் மெல்ல போங்கம்மா. கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல், பூவோடு வருவேன் பொட்டோடு வருவேன் சிங்கார தங்க வளையல். கால் வந்துட்டாங்க. கல்யாணத்தை பத்தி கேட்க வந்தவங்களுக்கு வங்கி வளையல் முத்து முத்தான வளையலுங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். எனக்கு தாமரை பூக்கள் வேணும். எப்ப கிடைக்கும்?
ஆமாம்,
ம், எப்படா கிடைக்கும்?
அடுத்த மாதம் ரொம்ப வாங்கிட்டு
பௌர்ணமிக்கு கொண்டு வந்து தந்துட்டு இவ கல்யாணத்துக்கு அருமையான ஒரு விடையும் சொல்லிடுது. இவ கல்யாணம் முடிச்சு இந்தியாவில் இருப்பாளா வெளிநாட்டுல இருப்பாளான்னு ஒரு கேள்வி இருக்கும். இருக்கா இல்லையா? வெளிநாட்டுலதான் இருப்ப, கிரீன் கார்டு வாங்கி இருப்ப, பல கோடி சம்பாத்தியம் பண்ணுவேன். ஆனா எனக்கு தாமரைப்பூ மாலை போட்ட உடனே தான் அந்த விடை கிடைக்கும். ஓகேவா? பௌர்ணமிக்கு வந்து நீ வர முடியுமா? உனக்கு வர முடியாத தேதியா இருந்தா என்ன செய்வ?
அதுக்கு அடுத்து ஒரு நாள்
கெட்டிக்கார பிள்ளை காலைல வந்துட்டு வா. என்ன ஒண்ணு சொல்ல மாட்டேக்க?
ஆ
உனக்கு வந்துட்டு வீட்டுக்கு போயிரு. வரும்போது தாமரை பூவால மாலை எனக்கு போட்டு கல்யாணத்தை வெற்றிகரமா மகாலட்சுமி கடாட்சமா நடத்தி தாரேன். ஆனந்தமா இருங்க. வெளிநாட்டு தொடர்புடைய கணவன் கிடைக்கும். அங்கேயே இருக்கிற ஐடி கம்பெனில வேலை பார்க்கிறவன் இருக்கான். ஓட்டு ஓட்டு ஓட்டு, ஆனந்தமா நடக்கும். சந்தோஷமா இருக்கு. இந்தாடா, வெற்றி அடைவாய், ஆனந்தம் பெறுவாய். கருப்பசாமி திருநெல்வேலி, திருநெல்வேலி கல்யாணம் முடியாதவர், அந்தணர் குலத்தை சார்ந்தவர். அந்தணர் தானப்பா? என்ன வேதம் நீங்கள்?
என்ன சார் ரிக்வேதம்
ரிக்வேதம். நம்முடைய என்ன கோத்திரம்?
கபில
காலம் சொல்லலாம். கருப்பசாமி, உன்னுடைய மூதாதையர்கள் எல்லாம் அதர்வண வேத பாசியத்தின்படி பல பாவங்களை செய்து குழப்பமடைய வைத்தவர்கள். அதனுடைய பாவத்தினுடைய விளைவால உன்னுடைய உடன்பிறப்புகள் எல்லாம் இல்லற வாழ்க்கை வாழ முடியாமல் பாதியிலே அவருடைய வாழ்க்கையெல்லாம் அஸ்தமனமாகிவிட்டது. இப்பொழுது உனக்கும் பெண் துணை கிடையாது. உண்மையா இல்லையா? உண்மைதான். இவங்களுக்கு எங்கிருந்து இந்த பாவம் தொடங்கியது, இவர்கள் எங்கே இந்த பணி செய்தார்கள் என்று கேட்டால், குஜராத்ல ஆழி சூழ்ந்த ஈசனை வணங்கி வந்தவர்கள். குஜராத்ல கடல் அடிப்பாகத்துல இருக்கக்கூடிய சர்வேஸ்வரனை உன் குடும்பம் ஒரு காலத்துல வணங்கி வந்திருக்கு. அதற்கு பின்பு தீட்சிதராகவும் யாகபூவனையிலே அதர்வண வேதத்தை பாசியங்களை படித்து பல பாவங்கள் நடந்து விட்டன. ஆனா இப்போ உன்னுடைய ஆயுளை பத்தி உனக்கு ஒரு மனக்கவலை உள்ள. ஒரு வீடை வித்துட்டா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும். அது விற்கணுமா வேண்டாமா, அது என் கையில தங்குமா தங்காதா என்ற குழப்பம் உன் உள்ளத்துல. காலம் சொல்லலாம். சமயம் இருந்தா அந்த வீடு விலையாகும்.
இல்லையா?
ஏன்னா அந்த வீட்டை ஆட்சி செய்யறதுக்கு அடுத்த ஆள் இல்லை.
வம்சம் வம்சம் தலைக்குமா?
அது தலைக்கிறதுக்குரிய உத்தரவு இப்போதைக்கு இல்லை. அமாவாசைக்கு பின்பு கிடைக்கும். குலதெய்வம் யார்? தர்ம தேவதை, அறம் வளர்த்த நாயகி. யாரு?
அரை
தர்மசவர்தினி. எங்க இருக்கா?
எங்க இருக்கான்னு தெரியாது என்ன.
எங்க இருந்தாலும் கும்பிடலாம்.
சரி, அவ்வளோ.
இதோ செங்கோட்டையிலே குலசேகரநாத சிவனுக்கு தர்ம பத்தினியாக இருக்கக்கூடியவள் அறம் வளர்த்த நாயகி தர்ம தேவதை.
சரி
அவளை கும்பிட்டுக்கலாம்.
சரி. காந்திமதியும் கும்பிடணும் வீட்டில், திருநெல்வேலி காந்தி.
ஆமா, அதனால தர்ம தேவதை தான் உனக்கு வந்து குலதெய்வம். அந்த தேவதையை வணங்கி வந்தால் உங்களுடைய பாவங்கள் நீங்கும். அடுத்து இந்த வம்சம் தலைக்குமா தலைக்காதா என்ற ஒரு கேள்விக்கு பதில் அமாவாசைக்கு பின்பு தெரியும். காலம் சொல்லலாம். இங்க என்ன இங்க என்ன இங்க இடம் இல்ல.
பரம்பரை வீடு விலை போயிருக்குன்னா
பரம்பரை வீடு விலைக்கு போகும். அதுக்கு பிறகு விருத்தி கிடைக்கும். நல்லா இருங்க, வெற்றி உண்டு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு சரி, கரெக்ட், ஓகே.
அரோகரா அரோகரா.
கூடங்குளம் யாரப்பா? கூடங்குளம் காலம் சொல்லலாம். என்னடா வேணும் உனக்கு? யாருக்குடா அந்த உலகத்துல இல்ல? காலம் வா. கண்டு கொண்டேன் நான் வந்தது யார் என்று கண்டு. இன்னும் பதினெட்டு நாட்கள் உனக்கு கிரக அமைப்பு இருக்குடா. செவ்வா மாறணும். அதுக்கு பிறகுதான் உனக்கு உத்தரவு கொடுக்கும்படி கட்டளை இருக்கு. அது வரை ஒரு மூன்று வாரம் என்னை தொடர்ந்து பிடிச்சுக்கா. கஷ்டத்தை தீர்த்து தாரேன், வெற்றியாகி. டேய், உன் பேர் என்னடா? பேச வச்சிருவேன். கரெக்டா ஒன்பது மாதங்கள் கால அவகாசம் இருக்கு, பேசிடுவோம். உங்களுடைய மனநிலை இவனுக்கு கவனம் உங்க பக்கத்துல இல்லைங்கிற ஒரு சிந்தனை இருக்கு.
எங்கேயோ எங்கேயோ பேசுறப்ப எங்கேயோ சிந்திச்சு பார்த்துட்டேன்.
உண்மையா இருக்கிறான் இல்லையா? உங்களை கண்டுக்கிட மாட்டேங்கான், அப்படித்தானே?
ஆமாங்க.
கரெக்டா வந்துடும். ஒன்பது மாத கால அவகாசம் இருக்கு, வெற்றி உண்டு, ஜெயிச்சு தரேன், நல்லா இருங்க.
தொழில்.
அடுத்து பிள்ளைய பத்தி பேசிச்சு, அடுத்து தொழிலை பத்தி பேசலாம். போயிட்டோம் தாரம்பா. இந்தா அதே தேனி எல்லை திருமணம் சம்பந்தமாக வந்த மக்கள். திருமணம் முடிச்சு கொடுத்துட்டீங்களா? பக்கத்துல வாங்க. என்ன அப்படியா? உங்களுடைய கட்டுமனை எல்லைக்குள்ள நான் போய் பார்த்தேன். நான் கருப்பசாமி உங்களுக்கு காக்கும் முதல் தெய்வம். வாஸ்தவமா? அதனுடைய எல்லையிலிருந்து இடப்புறமா பார்க்க போனா என் தங்கை காளியனுடைய அற்புதமான சக்தி குலவீசி நிற்கும். இப்ப ஈராண்டு காலங்களாக இவள் கல்யாணத்துக்கு வேண்டிய எல்லா முயற்சியும் நடக்கு, ஆனா ஜெயிக்க மாட்டுக்கு. இதுல சொந்த பந்தத்துல ஒரு வகையான கோளாறுகள் ஏற்பட்டு சில தவறுகள் நடந்திருக்கு என்பது உண்மை. புரியுதா? அதனால இந்த தடைகள் நடக்கு. இவளுக்கு திருமணத்தை வெற்றிகரமா நடத்தி வச்சா போதும்ல? நீங்க இஷ்டப்படுற இடத்துல கல்யாணத்துக்கு தடை நீட்டணும், அவ்வளவுதான விஷயம். மன கோளாறு இல்லாம ஆக்கணும். கால் வந்துட்டு வா, அவ கால் வந்துட்டு வருகிற வேலைக்கிழமை அன்னைக்கு என்ன வந்து பாருப்பா. இவ போட்டா ஜெராக்ஸ்லாம் கொண்டு வா, ஜாதகம்லாம் ஜெயிச்சு தரேன். இந்தா, நல்லா இருக்கும். பக்கத்துல வாமா. இந்த கனியை அறுத்து குடிச்சிட்டு மேலாம் தேய்ச்சி குடி, உன் கால் வலி சரியா போயிடும். பாப்பா இந்தா ஜெயிச்சுக்கா, நல்லா இருக்கும், ஆனந்தமா இருக்கும். போயிட்டான், முடிச்சு தரேன். கருப்பசாமி. ஆமா, எங்க? ஆமா, அழகர் மலை எங்க இருக்கு? அழகர் மலை, மதுரை அழகர் மலை. எலும்புக்கும் சதைக்கும் மருத்துவம் கண்டேன், இதற்கொரு மருந்தை கண்டேனா? இருந்தால் அவளை தன்னந்தனியே எரியும் நெருப்பில் விடுவேனா? நமக்கும் மேலே ஒருவனடா, நாளும் அறிந்த தலைவனடா, இந்த நாடகமாடும் கலைஞனடா. அடுத்த வார்த்தை நான் சொல்லக்கூடாதுல்ல. பாலுமுளவும் படத்துல சிவாஜி கணேசன் தன் மனைவிக்காக பாடுவார். இப்ப நீ உன் மனைவிக்காக தான் என்ன கேட்க வந்திருக்க, உண்மையா இல்லையா? அவ உடல்நிலை மோசமாகி ரத்தத்துல சில குழப்பங்கள் ஏற்பட்டு எதுவும் பங்கம் ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு பயத்துல என்ன கேட்க வந்திருக்க. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா.
வரலாம், கவலைப்படாங்க, வாங்க, சரியாக்கிடுவோம். வாமா. டாக்டர் ரிப்போர்ட் என்னமா சொன்னாங்க?
டாக்டர் ஏன் ஏன்
ம், அங்க தள்ளிடுங்க, எனக்கு நேரம் உட்காருமா. கண்ணை முடிக்கா, இந்த காலை கொஞ்சம் இங்க தள்ளி. ஆ ஓகே, கண்ணை முடிக்கா, நிமிந்து உட்காரு, நல்ல கண்ணை முடிக்கா. எண்ணில்லாத சிந்தனை, மனக்குழப்பம், தன்னை அறியாமல் ஒரு சக்தி தன்னை ஆட்படுத்துவதாக ஒரு எண்ணம், தனக்கு உள்ளே இருந்து எதையோ புலம்ப வைப்பதாக ஒரு ஆற்றல், தற்கொலை செய்து கொள்வோமோ என்ற ஒரு பயம், எங்கேயாவது கொண்டு போய் தள்ளிடுமோ என்கிற ஒரு படபடப்பு, இரவில் தூங்காத விறுவிறுப்பு, வேர்ப்பு, இதெல்லாம் உனக்கு இருக்கு. இருக்கா இல்லையா? கால் வந்துட்டுவான். இந்த தீ ஆற்றலை இவன் உடம்பை விட்டு நீக்கி தெளிவு பண்ணி சிறந்த மனம் படைத்தவளாக்கி தந்துட்டா போதும்லப்பா.
சாதாரண பொண்ணு.
எல்லைகள் இடங்கள்லாம் அங்க இருக்கு. உண்மையா இல்லையா? இப்ப ஈராண்டு காலங்கள் உன்னுடைய தொழிலை பத்திய மனக்குழப்பமும் வேதனையும் நடக்கு. கடன் பட்டு வீணான குழப்பம், வீட்டுக்குள்ள இருக்க முடியாத நிலை, அதனால ஓடி ஓடி எங்கெல்லாமோ போய் பிழைக்கலாம்ங்கிற ஒரு சிந்தனை. இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கல, என்னமும் பண்ணிருக்கா, இல்ல கிரகம் சரியில்லையா, இல்ல நம்ம லைஃபே இப்படித்தானான்னு மதி குழப்பத்துல என்ன பார்க்க வந்திருக்க. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. வண்டி சக்கரம் ஓடுதுடா, குதிரை வண்டி உடைஞ்சி கிடக்குதுடா, பார்த்துக்கிடுவான்டா. அதனால உன் எல்லைக்குள்ள போய் பார்த்தேன். அந்த காலத்தில் உள்ள மாட்டு வண்டி, வில்லு வண்டி எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த வண்டிகள்லாம் கிடந்த சக்கரங்கள் ஒடிந்து கிடக்கிற இடமெல்லாம் அங்க இருக்கு.
சரி சாமி.
சரினா ஒரு இடத்துல கல்லு சக்கு இருக்கு, கல்லு சக்கு. ஆனா இந்த பகுதியில் நான் போகும் பொழுது சடை விரித்த முனீஸ்வர சாமி அந்த பகுதியில வராரு. என்னடா உனக்கு இந்த கிரகங்களாலதான் ஆயிருக்கே தவிர யாரும் செய்வனையெல்லாம் வைக்கலடா.
இருக்காது.
அந்த நேரம் இப்ப முடிய போகுது, உன் கடனை தீர்த்து தாரேன், தொழிலை ஓகே பண்ணி தாரேன், போதுமில்ல உனக்கு?
என்ன தொழில் பண்ணலாம் சாமி?
கண்ணை முடிக்கா. இதுவரை என்னடா பார்த்த?
வெறும் வேலைக்கு தான் சாமி போயிருந்தேன்.
என்ன வேலைக்கு?
நிரந்தரமாக எந்த வேலையும் இல்லை சாமி. எது கிடைக்கிதோ
என் பேரை சொல்லி அருமையா ஒரு கடை வச்சுக்காடா.
சரி, மோட்டார் தொழில் பண்ணலாம் சாமி.
அது ஓடாதுடா. கடை வச்சுக்கா, வெற்றி உண்டு. பணத்தை அள்ளித்தாரேன். நல்லா இரு செல்ல மகனே, ஆனந்தப்படு, வாழ்க.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு eight two four eight nine four nine zero six zero. Sri Vetrivel திருமண தகவல் நிலையம் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும். தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம் அனைத்து சமூகத்தினருக்கும். ஐஓபி பேங்க் மாடியில், Madurai main road, Kuthukkal Valasai, I T I, Tenkasi. Cell nine double four three nine four eight double seven eight seven eight four five four four nine double seven eight.